பிரதமர் நரேந்திர மோடியின் சர்வதேச சுற்றுப்பயணத்தின் ஒரு முக்கிய நிகழ்வாக கருதப்படுகிறது. மோடி தலைமையிலான அரசு உலகின் முக்கிய நாடுகளுடன் இந்தியாவின் உறவை வலுப்படுத்துவதை குறிக்கோளாக கொண்டு செயல்படுகிறது. இதன் ஒரு பகுதியாகவே மோடி இன்று போலந்து சென்றுள்ளார். பயணத்தின் முக்கியத்துவம். பிரதமர் நரேந்திர மோடி போலந்து சென்றது இந்தியா போலந்து உறவுகளை மேம்படுத்துவதற்கான அடிப்படையை குறிக்கிறது. இங்கு மோடி அந்நாட்டின் அதிபர் மற்றும் பிரதமரை சந்தித்து இருதரப்பு உறவுகளை பலப்படுத்த மற்றும் வர்த்தக, பொருளாதார, பாதுகாப்பு, கலாச்சார பரிமாற்றங்களை மேம்படுத்த விவாதிக்க உள்ளார். பொருளாதார ஒத்துழைப்பின் வளர்ச்சி. இந்தியாவும் போலந்தும் இரு தரப்பிலும் பல்வேறு துறைகளில் இணைந்து செயல்படுகிறது. வர்த்தகம், தொழில்துறை வளர்ச்சி, நவீன தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் அதிக வாய்ப்புகள் உள்ளன. இந்தியாவின் வலிமையான பொருளாதார நிதி நிலைமையும் போலந்தின் தொழில்நுட்ப களங்களும் இணைந்தால் உலகளாவிய அளவில் இரு நாடுகளும் புதிய சவால்களை எதிர்கொள்ள முடியும். கலாச்சார மாற்றங்களின் பங்கு. இந்தியா போலந்து உறவுகளில் கலாச்சார பரிமாற்றங்கள் முக்கிய பங்காற்றுகின்றன. இந்தியாவின் வளமான கலாச்சார பாரம்பரியமும் போலந்தின் சமரசமான வரலாற்றும் இரு நாடுகளின் மக்களின் அணுக்கத்தை அதிகரிக்க உதவுகிறது. மோடியின் இந்த பயணம் கலாச்சார பரிமாற்றத்திற்கும் ஒரு அடிப்படை அம்சமாகும். இந்திய வம்சாவளியினருடன் மோடியின் சந்திப்பு. பிரதமர் மோடி வர்சாவில் உள்ள இந்திய வம்சாவளியினரையும் சந்திக்க உள்ளார். வெளிநாட்டில் வாழும் இந்தியர்களுடனான உறவு இந்திய அரசியல் மற்றும் சமூகத்தில் முக்கிய இடத்தை வகிக்கிறது. இந்திய வம்சாவளியினரின் பங்களிப்பு இந்தியா போலந்து உறவுகளை மேலும் வலுப்படுத்த உதவுகிறது. மோடியின் உரையின் முக்கிய அம்சங்கள். மோடி வர்சாவில் உரையாற்றும் போது இந்தியாவின் முன்னேற்றம் உலகளாவிய வளர்ச்சியின் முக்கியமான பங்குதாரராக உள்ளது என்பதை வலியுறுத்துவர். தொழில்துறை வளர்ச்சி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, சமூக நலன்கள் ஆகியவை குறித்து மோடி பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாதுகாப்பு ஒத்துழைப்பின் முக்கியத்துவம். இந்தியாவுக்கும் போலந்துக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பின் முக்கியத்துவம் இரண்டு நாடுகளும் எதிர்காலத்தில் எதிர்கொள்ளக்கூடிய சவால்களை கவனத்தில் கொண்டு இருக்கிறது. இந்த பயணம் பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த உதவும். சமூக நலன்கள். இந்தியா போலந்து உறவுகளில் சமூக நலன்களும் முக்கிய இடத்தை பெறுகின்றன. தொழில்நுட்பம், கல்வி, ஆராய்ச்சி ஆகிய துறைகளில் இரண்டு நாடுகளும் இணைந்து செயல்படுகின்றன. இந்த பயணம் கல்வி, ஆராய்ச்சி போன்ற துறைகளில் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மோடியின் இந்த அரசு துறை பயணம் இந்தியா போலந்து உறவுகளை வலுப்படுத்தும் ஒரு முக்கியமான பரிமாணமாக கருதப்படுகிறது.
வர்த்தக, பொருளாதார, கலாச்சார, பாதுகாப்பு, சமூக நலன்கள் போன்ற அனைத்து துறைகளிலும் இரு நாடுகளும் இணைந்து செயல்படுவதன் மூலம் உலகளாவிய அளவில் புதிய சவால்களை எதிர்கொள்ளும் வலிமை பெறும். இந்த பயணம் இந்தியா போலந்து உறவுகளில் ஒரு புதிய கட்டத்தை அடையாளப்படுத்தும் என்பதை உறுதியாக கூறலாம்.